நண்பர்களுக்கு வணக்கம். Chennai Madambakkam த்துலேருந்து உங்கள் இன்ஜினியர் செந்தில்குமார் பேசிகிட்டு இருக்கேன். இங்கே நம்ம பண்ணிகிட்டு இருக்க ப்ராஜெக்ட் சைட்டில் First floor லெவலில் வந்து நம்ம காலம்ஸு ரைஸ் பண்ணியிருக்கோம். இங்கே பிரிக் ஒர்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ரூஃப் போடாமல் ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஸ்கெலிட்டன் ஸ்ட்ரக்சரை கம்ப்ளீட் பண்ணுற ப்ராசஸில் இருக்கோம். ஸோ இந்த காலம்ஸ் ரைஸ் ஆகிட்டுருக்கு. இந்த ஸ்டேஜில் என்னென்ன விஷயங்கள் நம்ம கவனிக்கலாம், இந்த ப்ராஜெக்ட் எப்படி போயிட்டுருக்கு பார்க்கலாம். ஸோ இந்த First floor லெவலில் நம்ம வந்து இந்த க்யூரிங் பீரியடு முடிச்சுட்டு நம்ம ஸ்டார்டர், இந்த காலம்க்கான ஸ்டார்டர் வந்து ப்ராப்பராக மார்க் பண்ணி இந்த ஸ்டார்டர் காங்கிரீட் பண்ணுறோம். இந்த பேசிக்காக வரக்கூடிய ஒரு 3 அங்குலம் திக்னஸ்க்கான காங்கிரீட். அதை நம்ம அலைன் பண்ணும்போதே நமக்கு வந்து இந்த காலம் ராட்ஸ் வந்து ப்ராப்பராக லைனில் இருக்கா அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஸோ அதை நம்ம ஸ்டார்டர் காங்கிரீட் போட்டுட்டு இப்போ இந்த ஹைட்டில் நம்ம ஒர்க் பண்ணும்போது இதுக்கு மேலே காலம் பாக்ஸ் வைக்கிறதுக்காக இந்த சைடில் ப்ரொஜெக்ஷனுக்கு பார்த்துருப்பீங்க, இங்கே சின்ன கம்பி, can see this, இந்த 6 mm ராடு நீட்டி இருக்கிறத பார்த்துருப்பீங்க. அது இந்த காலம் பாக்ஸ் வந்து சீட் ஆகிறதுக்கு அது வேணும் வெளிப்புறத்தில். ஸோ அதை வச்சுட்டு நம்ம இந்த ஸ்டார்டர் போட்டுறோம். தென் வந்து இந்த காலம் ரைஸ் பண்ணுறோம். இப்போ இங்கே பொறுத்த வரைக்கும் நமக்கு இந்த காலம் எவ்வளோ உயரம் போகணும் அப்படிங்கிறத முடிவு பண்ணுறது வந்து நம்மளுடைய ரூஃப் ஹைட் எவ்வளவு, அதில் ஐ மீன் டெஃபினட்டாக நம்ம ரூஃபோட டாப் லெவல் ஹைட் எவ்வளவு, அதில் வரக்கூடிய பீம் எவ்வளோ டெப்த்து அப்படிங்கிற பாயிண்ட்டு. இப்போ பீம் டெப்த்து வந்து மேக்ஸிமம் எவ்வளோ இருக்குது ஒரு கனெக்டிங் பாயிண்டில் அப்படிங்கிறத கவனிக்கணும். இங்கே வந்து எல்லா காலம்லையும் இன்டர்செக்ஷனில் வரக்கூடிய பீமோட உயரம் வந்து 1.5 அடி இருக்குது. இங்கே நமக்கு ரூஃப் டாப் வந்து 12 அடி, கிளியர் வந்து 12 ஃபீட்டு மாதிரி ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். ஸோ 12.5 டாப்பில் வரும். ஸோ அந்த 12.5ல் அந்த 1.5 அடி பீம் டெப்த்து போணுச்சுன்னா 11 அடி வரும். ஸோ நம்ம எல்லா காலமும் வந்துட்டு ஒரு 11 அடி உயரத்துக்கு ரைஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இதுக்கு மேலே பீம் 1.5 அடி பீம் வந்துச்சுன்னா டாப் லெவல் வரும். ஸோ இப்போ இந்த 11 அடி உயரம்னா நமக்கு இந்த காலம் பாக்ஸ் போடுறது ஃபஸ்ட்டு வந்து ஒரு 7 ஃபீட் ஆர் 8 ஃபீட் அந்த ஹைட் போட்டுட்டு பேலன்ஸ் வந்து ரைஸ் பண்ணி போட்டுறோம். இந்த காலம் வந்து சர்ஃபேஸை வந்து நம்ம ரஃப் பண்ணி விட்டுறோம். இந்த இப்போ ரிமூவ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுலேயும் ரஃப் பண்ணிவிட்டு நம்ம இதில் வந்து இந்த கோணி கட்டிட்டு அதை க்யூரிங்கை வந்து என்ஷூர் பண்ணணும். இந்த லெவலில் வந்து நம்ம ஸ்ட்ரக்சரல் ட்ராயிங்கை ஸ்டடி பண்ணிவிட்டு சில விஷயங்களை வந்து நம்ம கவனிக்கணும். ஒன்று, இந்த காலம் ரீஇன்ஃபோர்ஸ்மெண்ட், காலமில் வரக்கூடிய கம்பிகள் வந்து பொறுத்த வரைக்கும் கிரவுண்டு ஃப்ளோர் லெவலில் ஒன்று இருக்கலாம், First floor லெவலில் ஒன்று இருக்கலாம், செகண்ட் ஃப்ளோர் லெவலில் ஒன்று இருக்கலாம். அந்த டிசைன் ஃபேக்டரை பொறுத்து மாறுபடும். ஸோ உங்களுடைய ஸ்ட்ரக்சரல் ட்ராயிங்கில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத கவனித்து அந்த கம்பி இருக்கா அப்படிங்கிறத பார்க்கணும். ரெண்டாவது, இப்போ நம்ம உதாரணத்துக்கு இந்த காலமில் காங்கிரீட் போட்டிருக்கோம்னா இதுக்கு மேலே லேப்பிங் பண்ணுற அளவுக்கு கம்பி உயரம் இருக்கா எல்லா ராடுலையும் அப்படிங்கிறத பார்க்கணும். 50 டைம்ஸு டயமீட்டர், அதாவது அந்த 12 mm ராடாக இருக்குதுன்னா 12 5 60, அட்லீஸ்ட் ஒரு 2 அடிக்கு அந்த ராடு வந்து மேலே ப்ரொஜெக்ஷன் இருக்கணும். ஸோ அந்த விஷயத்தை, இந்த ரெண்டு விஷயத்தை கம்பி பொறுத்த வரைக்கும் நம்ம கவனிக்கணும். தென் காங்க்ரீட் பொறுத்த வரைக்கும் என்ன கிரேட் ஆஃப் காங்க்ரீட் நம்ம M20 பயன்படுத்துகிறோன்னா அந்த மிக்ஸை வந்து எப்படி இங்கே ப்ராப்பராக என்ஷூர் பண்ணுறோம், அதையும் நம்ம கவனிச்சுக்கிறது அவசியம். சமையலில் ரசமும் வீட்டில் படிக்கட்டும் ரொம்ப கிரிட்டிக்கல் பாயிண்ட்டு. இதை வந்து கவனமாக செய்ய முடிஞ்ச ஒருத்தரால் ஒட்டுமொத்தமாக சிறப்பாக செய்ய முடியும் அப்படின்னு சொல்லலாம். இங்கே இந்த படிக்கட்டு இங்கே எப்படி அமைஞ்சிருக்குங்கிறத பார்க்கலாம். இந்த லிஃப்ட் வர ஜோன் இது சுற்றி வந்து நமக்கு இந்த பா ஷேப்பில் சுற்றி படிக்கட்டு வரப்போகுது. இந்த இடத்துல பொறுத்த வரைக்கும் நமக்கு படிக்கட்டு மொத்தம் 3 ஃப்ளைட்டு வருது. இது ஃபஸ்ட்டு ஃப்ளைட்டு, இது லிஃப்ட்டுக்கு பின்புறம் செகண்ட் ஃப்ளைட்டு, இந்த பக்கம் தேர்ட் ஃப்ளைட்டு. ஸோ 3 லெவலில் இது ரைஸ் ஆகுது. ஸோ மிட் லேண்டிங்ஸ் அங்கே ஒரு லேண்டிங் வரும், அங்கே ஒரு லேண்டிங் வரும். இது ஃப்ரண்ட் எண்டு, இது ரீச் ஆகிற எண்டு. ஸோ இதில் நம்மளுடைய இந்த ஹைட் எவ்வளோ உயரம் நம்ம மேலே போகணும் அப்படிங்கிறத பொறுத்து, ஒவ்வொரு படிக்குமான உயரம் அந்த ரைசர் என்ன அப்படிங்கிறத பொறுத்து எத்தனை படி தேவைப்படும் அப்படிங்கிறது இருக்குது. இப்போ இந்த இடத்துல நம்ம சப்போஸ் வந்து இந்த சீலிங் ஹைட்டை அதிகப்படுத்துகிறோம், ஒரு 1.5 அடி அதிகப்படுத்துகிறோம் அப்படின்னா நமக்கு அதுக்கு தகுந்த மாதிரி உதாரணத்துக்கு இப்போ ஒரு 6 இன்ச்சஸ் போகிறோம் அப்படின்னா 1.5 அடினா அதிகபட்சம் அடிஷ்னலாக 3 படி தேவைப்படும். இப்போ இங்கே வந்து நம்ம 5 இன்ச்சு உயரம் தான் நம்ம படிக்கட்டு பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ that ஈஸியாக கிளைம் பண்ணுறதுக்கு வேணுங்கிறதுக்காக. ஸோ இங்கே ஃபஸ்ட்டு பிளான் பண்ண நம்பர் ஆஃப் ஸ்டெப்ஸ் வந்து இந்த இடத்துல ஸ்டார்ட் பண்ணி போகிறத விட இன்னும் கூடுதலாக படி தேவைப்படுது. ஸோ அதனால் நமக்கு இந்த தள்ளி ஆரம்பிக்கிறோம். இதுக்கு தகுந்த மாதிரி இங்கே டிசைன் பண்ணி நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ இந்த பாயிண்ட்லேருந்து ஆரம்பித்து இந்த ஃபஸ்ட்டு ஃப்ளைட்டு அந்த எண்டு வரைக்கும் போகுது. நெக்ஸ்ட்டு செகண்ட் அண்ட் தேர்டு வரப்போகுது. ஸோ இப்போது உங்களுக்கு வாய்ப்பு இருந்துச்சுன்னா இந்த இடத்துல ஒரு பிரிக் ஒர்க்கு ஃபுல்லாக பண்ணிவிட்டு இந்த படி எப்படி வரணுங்கிறதையே நீங்கள் அப்படியே அந்த படியோடைய பொசிஷனையே மார்க் பண்ணிக்கிட்டு அதுக்காக வெய் ஸ்லாப், ஐ மீன் அந்த ஸ்லாப் அடித்தா ரொம்ப பர்ஃபெக்டாக அமையும். இல்லை நமக்கு கான்ஃபிடென்ட் இருக்குன்ற பட்சத்தில் இந்த மாதிரி எவ்வளோ படி எத்தனை உயரம் இந்த விவரங்களை மார்க் பண்ணி இந்த மாதிரி ஒரு சைடில் அந்த லெவலை வந்து பக்கத்தில் இந்த காலம்ஸில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுட்டு அதுக்காக நரம்பு பிடிச்சிட்டு இப்படி நம்ம வந்து வெய் ஸ்லாப் அடிக்கலாம். ஸோ இந்த மார்க்கிங் வந்து கிரிட்டிக்கல். பொதுவாக இப்போ காலம் எந்த இடத்துல வரணும் அப்படிங்கிற மெஷர்மெண்ட் இருக்க மாதிரியே இந்த படிக்கட்டுக்கும் எங்கே ஆரம்பிக்குது எங்கே முடிய போகுது அப்படின்னா படி அந்த உயரம் எவ்வளோ நீளம் தள்ளி வந்து அந்த படியை ஆரம்பிக்கணும், இது எல்லாத்துக்குமான அந்த அளவுகளை மார்க் பண்ணி இதை ப்ராப்பராக கம்பி கட்டி காங்கிரீட் போடுறது அவசியம். ஏன்னா அந்த படிக்கட்டு வந்து பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா நம்ம பெருசாக இதில் எதுவும் மாற்ற முடியாது. இப்போ கீழே இங்கே பார்த்தீங்கன்னா இது நம்ம கையோட காங்கிரீட் போட்டிருக்கோம். அதாவது வெய் ஸ்லாப் போட்டுட்டு ஃப்ரண்ட்டில் நெத்தியில் நம்ம அந்த பலகை வச்சு ஃபுல்லாக மாஸ் காங்கிரீட்டாகவே ரெடி பண்ணி இந்த காங்கிரீட் போட்டிருக்கு, இந்த படி எடுத்து வந்திருக்கோம். ஸோ சிமிலர்லி நம்ம இதை பண்ணும்போது ஒன் ஷாட்டில் பண்ணோம்னா நமக்கு கிளியராக பக்காவாக வந்துடும். இந்த சங்கன் ஸ்லாப் போர்ஷன்ஸ் பார்க்குறோம். கீழே நம்ம காங்கிரீட் போட்டப்போ இதை தனித்து போட்டிருந்தோம். இந்த ரெண்டு ஏரியா. சைட்ல கிழியாத சட்டை எங்கே இருக்குது அப்படின்னு சொல்கிற மாதிரி என்ன கவனமாக இருந்தாலும் சில இடங்களில் வந்து இந்த ப்ரொஜெக்ஷன் ராடு பட வாய்ப்பு இருக்குது. So be careful at site. இப்போ இது வந்து ஒரு சின்ன துணி கிழிஞ்சது ஓகே, மேலே ஸ்கின்னில் பட்டு அது ஒரு காயமாயிட வாய்ப்பு இருக்குது. ஸோ எதுக்காக சொல்கிறேன்னா, நம்ம இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் சைட்டில் போகும்போது இன்னும் விஜிலண்ட்டாக இருக்கணும். இப்போ வந்து அந்த துறை சார்ந்து அதிலே ஒர்க் பண்ணுற நண்பர்களுக்கு பெரும்பாலும் எப்படி இருக்குது, என்னென்ன எங்கே கவனமாக இருந்துக்கணும் அப்படிங்கிற விஷயங்கள் தெரியும். ஒரு சென்ட்ரிங் ஒர்க் நடக்குது, கம்பி ஒரு இடத்துல சென்ட்ரிங் ஒர்க் பண்ணி பிரித்து போட்டிருக்காங்க அப்படின்னா அதுக்குள்ளே நீங்கள் போகும்போதெல்லாம் அந்த ஆணி வந்து ப்ரொஜெக்ஷன் இருக்கும், அது கவனமாக பார்த்து போகிறது முக்கியம். ஒரு சேஃப்டியாக ஒரு ஷூ மாதிரி போட்டு போனால் சேஃப் இன்ஃபேக்ட், இல்லை கவனமாக அதை அணுகிறது முக்கியம். ஸோ உங்கள் வீடு எந்த லெவலில் இருந்தாலும் ஒரு ஒரு ஸ்டேஜுக்கும் வந்துட்டு நீங்கள் நினைக்கிற மாதிரி அந்த வீடோட அவுட்புட் ஆஸ் பர் பிளான் வரும்போது அது விஷுவலாக நம்ம நினச்ச மாதிரி சரியாக இருக்கா அப்படிங்கிறதையும் செக் பண்ணிக்கலாம். அதில் ஏதாவது இம்ப்ரவைசேஷன் வேணும்னாலும் நீங்கள் டிஸ்கஸ் பண்ணி அதை இம்ப்ரூவ் பண்ணலாம். ஆக்டிவிட்டீஸ் நடக்கும்போது நம்ம அங்கே போய் வர்றது அப்போது வந்து கூடுதல் கவனத்தோட சேஃபாக இருக்கணுங்கிற ஒரு பாயிண்ட்டையும் நான் உங்களுக்கு இங்கே ஷேர் பண்ண விரும்புகிறேன். ஸோ உங்கள் வீடு சிறப்பாக வர என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள். உங்களுக்கு கன்ஸ்ட்ரக்ஷன் சர்வீஸ் வேணும்னா please do reach us in this number, will support. Thank you so much for வாட்சிங் the video. Thank you.